செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே ரயில் தண்டவாளம் அருகே ஏற்பட்ட தீ விபத்தால் முதலமைச்சர் ஸ்டாலின் பயணம் செய்த சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில் சுமார் 20 நிமிடங்கள் தாமதமாகியது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், என்ன நடந்தது? தற்பொழுது நிலவக்கூடிய சூழல் என்ன விவரிங்க.
வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை நேற்று சிதம்பரத்தில் தொடங்கி வைத்தார். அதேபோல முதலமைச்சர் கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் 2 நாட்களாக கலந்து கொண்டு விட்டு இன்று மதியம் 1:10க்கு மயிலாடுதுறை ரயில் நிலையத்திலிருந்து சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக சென்னைக்கு வந்து கொண்டிருந்தார். மாலை 6:15க்கு சென்னை எழும்பூருக்கு வருவதாக திட்டமிடப்பட்டு அந்த ரயில் வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் அச்சரப்பாக்கம் அருகே இருக்கின்ற வெங்கடேசபுரம் ஏரிக்கரை பகுதியில் இருக்கின்ற அந்த புதர்கள் வயல்வெளிகள் பகுதியிலிருந்து திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அந்த பகுதியில் இருந்த ஏராளமான புற்கள், மரங்கள் இருந்ததால் அந்த தண்டவாள பகுதி முழுவதுமாக கடுமையான ஒரு புகை மூட்டம் ஏற்பட்டது. இதன் காரணமாக அந்த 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 தண்டவாள பகுதியில் வருகின்ற ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. முதல்வர் வந்து கொண்டிருந்த சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தொழுப்பேடு அருகே நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து 40 நிமிடங்களுக்கு மேலாக ரயில் அந்த பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்ததால் அங்கு ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. அந்த தீ விபத்தை உடனடியாக அணைத்து அந்த பகுதியை வந்து தீயை கட்டுக்கு கொண்டு வந்த பிறகு ரயில் மீண்டும் புறப்பட்டு சென்னைக்கு தற்போது வந்து கொண்டிருக்கிறது. சுமார் 40 நிமிட தாமதமாக அந்த ரயிலானது தற்போது சென்னைக்கு புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் காரணமாக அந்த மேல்மருவத்தூர் பகுதி, அச்சரப்பாக்கம் பகுதியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மீரான்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.